ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இரவு அதிசயம் நடக்கும். ஏனென்றால் உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் இது. இந்த சாயப்பா சொல்வதை ஒரு முறை கேள். ஏனென்றால் இது என்னுடைய உத்தரவு. என் செல்லமே, வானத்தில் பறக்கின்ற பறவையை பார்த்து நீ அதிசயம் அடைகிறாய். பறவையோ நடந்து போகும் மனிதனை பார்த்து அதிசயம் அடைகிறது. பறவையோடு பார்வையில் உனக்கான வாழ்க்கை சுதந்திரமானது என்றும் சந்தோஷமானது நிம்மதியானது என்றும் நினைக்கும். அதேபோல் பறவை இறகை விரித்து பறக்கும்போது மனிதன் அந்த பறவை போல வாழ வேண்டும் என்று நினைத்து பார்ப்பது யதார்த்தம்தான். அவரவர் வடிவில் இருந்து பார்க்கும்போதுதான் வாழ்க்கையின் கடினம் புரியும். கடினம் என்பது சூழ்நிலைகளை பக்குவம் இல்லாமல் எடுக்கும் முடிவுகளில்தான் திசை மாறுகிறது. ஆனால் எல்லா உயிரும் ஒன்றுதான். அவரவர் வாழ்க்கைக்கான போராட்டங்கள் ஒன்றுதான். அதிகமான வாழ்நாள் கொண்ட பறவை கழுகு வயதான காலத்தில் இரை தேடி அலையும் போது தன் வாயால் அலகு மூலம் இரையை எடுக்க முடியாது. அதனுடைய உடம்பு பலவீனம் அடைந்திருக்கும். பசியால் தன் வயிற்றுக்காக 3 மாதம் உயிர் போகும் வலியாய் அனுபவிக்கும். தன் அலகு பலவீனமானதால் அதை மீண்டும் பலம் அடைய தன் அலகை பாறையில் போய் முட்டி அதை உடைய வைத்து மீண்டும் அலகு முளைத்து வரும் வரை சாப்பிடாமல் உயிர் போகும் வலியை தாங்கிக் கொண்டிருக்கும். கழுகு தன் 3 மாத வலியை பெரிதாக பார்த்திருந்தால் தன் உயிர் தன் வாழும் நாட்கள் பசியால் துடித்தே இறந்து போயிருக்கும். நிர்ணயிக்கப்பட்ட நாள் வரை வாழ வேண்டும், உணவு வேண்டும். அதற்கு இந்த வழி எவ்வளவோ மேல் என்று தான் வாழும் நாட்களை மன தைரியம் கொண்டு நிறைந்து வாழும். அதே போலத்தான் என் செல்லமே, இதை ஏன் உனக்கு உதாரணமாகத்தான் சொல்கிறேன். நீயும் உனது வாழ்க்கையை நீயாகவே வாழ வேண்டும். என்ன நடந்தாலும் உனக்கு நிர்ணயிக்கப்பட்ட நாட்கள் வரை அதற்காக சில வழிகளை சந்திக்க நேரிடும். அதைத்தான் நீ இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். இனி உன்னுடைய துன்ப நாட்கள் எல்லாம் முடிந்து விட்டன. புரிகிறதா? போராட்டத்தில் நீ வெற்றி அடைவது உறுதியாகிவிட்டது. உன் கையளவில் உள்ளது வெற்றியின் இலக்கு. அதனால் கொஞ்சம் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் வந்துவிடு. நானும் உன்னுடன் தானே இருக்கிறேன், கலங்க வேண்டாம். பிறகு உன்னில் நிச்சயம் வெற்றி என்னும் தீபத்தை இந்த சாயப்பா ஏற்றி விடுவேன் என் செல்லமே.
வாழ்க்கையில் அனைத்துமே இழந்துவிட்டு கோடி கோடியாய் கடன் பெற்று சந்தோஷம் இல்லாமல் மனம் வெறுத்து உள்ள குமுறலோடு இருக்கும் என் செல்ல குழந்தையை பார்க்கும்போது எனக்கே கஷ்டமாகத்தான் இருக்கிறது. கலங்க வேண்டாம், புலம்ப வேண்டாம். உன்னுடைய அனைத்து கஷ்டங்களையும் போக்கி இந்த சாயப்பா உன் வாழ்க்கைக்கு சந்தோஷத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க நான் உனக்குள்ளேயே இருக்கிறேன். நிச்சயமாக உன் வாழ்க்கை சந்தோஷமயமாக மாற்றி விடுவேன். ஏனென்றால் நீ நினைத்த ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக நாளை பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடிந்து அதை பெற்றுக்கொள்ள தயாராக இருப்பாய். ஆகவேதான் நான் சொல்வது என்னவென்றால், உன் மனதை பலமுடன் வைத்துக்கொள். எதுவாக இருந்தாலும் முழுவதுமாக ஏற்றுக்கொள். எதற்கெல்லாம் நீ காத்திருந்தாயோ அது உன் வாசற் கதவை தட்டி வரப்போகிறது. நிச்சயமாக நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது என் செல்லமே. விட்டு சென்ற உறவுகள் மீண்டும் உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரப்போகிறார்கள். என் செல்லப்பிள்ளையின் வாழ்க்கையே ஒரு போராட்ட களம்தான். அந்த போராட்ட களத்தில் இருந்து மீண்டு வந்திருக்கின்றாய். இப்பொழுது நீ பட்ட வேதனைகள் இருந்து விடுபட்டு விட்டாய். உனது கர்ம பலன்களை முழுவதுமாக நான் ஏற்றுக்கொண்டேன். இனி உன் வாழ்வில் அனைத்தும் வெற்றி பெறப்போகிறாய். ஏனென்றால் இந்த சாயப்பா உன்னை வழி நடத்தி சென்று கொண்டிருக்கிறேன். நான் உனக்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்றேன். நான் இருக்கிறேன் உனக்கு. தைரியமாக இரு, நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக நீ நல்லதொரு வாழ்க்கையை, உயர்ந்த வாழ்க்கையை, உயர்ந்த நிலையில் நீ அடையப் போகிறாய். அதுவரை சற்று பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இருக்க வேண்டும். இதுதான் என்னுடைய தாரக மந்திரம். நம்பிக்கை, பொறுமை, இவை இரண்டும் உனக்கு. இதை நீ கடைபிடித்தாலே போதும், உன் வாழ்க்கை நல்லதொரு வாழ்க்கையாக மாறிவிடும். நீ எதற்கெல்லாம் காத்திருந்தாயோ அது அனைத்தும் நிச்சயமாக நடைபெறும். இதை நீ நன்கு அறிந்து கொள். யார் உன்னை புறக்கணித்தால் என்ன என் செல்லமே? இந்த பிரபஞ்சம் எப்போதும் உன்னை தன் அன்பால் கருணையால் அரவணைத்து கொண்டுள்ளது. சூரியனோ சந்திரனோ என்றாவது உன்னை புறக்கணித்து தன் ஒளியை உனக்கு தர மறுத்தது உண்டா? இயற்கை ஒருபோதும் உன்னை புறக்கணிப்பதில்லை. உன் மீது எல்லையில்லா கருணை கொண்டிருக்கும் இயற்கையை மறந்து நீ மனிதர்களின் புறக்கணிப்பு குறித்து கவலை கொள்கிறாய். அது மனிதனின் வேலை. உண்மையில் எத்தனையோ மனிதர்கள் உன்னை புறக்கணிப்பது உண்டு. எத்தனையோ மனிதர்களை நீயும் புறக்கணித்திருக்கிறாய். எல்லா புறக்கணிப்புகளும் உனக்கு வழியை தருவதில்லை. சில மனிதர்களை மனம் கூழாங்கற்களாக நினைக்கிறது.
சில மனிதர்களை மனம் விலை உயர்ந்த வைரம் போல் மிக உயர்வாக நினைக்கிறது. அவர்களின் அன்பிற்கும் அங்கீகாரத்திற்கும் ஏங்குகிறது. கூழாங்கற்களின் புறக்கணிப்பு வலியை தருவதில்லை. வைரத்தின் புறக்கணிப்பு உனக்கு வலியை தருகிறது. புரிகிறதா? இது மனதின் உயர்வு தாழ்வு மனப்பான்மையில் விளைவது. அதனால் பிறரை உயர்வாக கருதும் போது உன்னை நீயே தாழ்வாக கருதுகிறாய். பிறரை தாழ்வாக கருதும் போது உன்னை நீயே உயர்வாக கருதி கொள்கிறாய். ஆகவே உன்னை நீ தாழ்வாக கருதும் தருணத்தில் வரும் புறக்கணிப்பு உனக்கு வலியை தருகிறது. உன்னை உயர்வாக கருதும் தருணத்தில் வரும் புறக்கணிப்பை வலியில்லாமல் உன்னால் கடந்து செல்ல முடிகிறது. இவை அனைத்தும் உன் மனதின் கற்பனையின் நிலைப்பாடுகளை அன்றி உண்மையில் இயற்கையில் அத்தகைய உயர்வு தாழ்வு எதுவுமே இல்லை. சிறு புல்லும் பெருஞ்சூரியனும் இயற்கையில் சமமாகவே உள்ளன. ஆக மொத்தத்தில் இப்போது உனக்கு தேவையானது சமநோக்கு பார்வை மட்டுமே. அதற்கு இந்த சாயப்பாவை நினைத்து தியானம் செய். ஓம் சாயி ஓம் சாயி என்று என் மந்திரத்தை சொல். இயற்கையை நேசி, வலிகள் மறையும். பாராட்டுக்காக ஏங்கும் நேரத்தில் நீ எத்தனை பேரை பாராட்ட மறந்திருக்கிறாய் என்று எண்ணிப்பார். இது இயல்பே என எண்ணு. வேகமாக சென்று கொண்டிருக்கும் போது பார்க்கும் இயற்கை அழகு நின்று பார்க்க நேரம் இருப்பதில்லை. அதற்காக இயற்கை தம் அழகை குறைத்து கொள்வதில்லை. அது இயல்பாய் இருக்கிறது. அதுபோலத்தான் இயல்பாய் உனது கடமைகளைச் செய். இயல்பாக உனது கடமைகளை தவறாமல் செய்து கொண்டே இரு. எல்லாம் மாறும். உன் மனம் மாறினால் மனத்தை மாற்றும், நல்லது நடக்கும். நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும் என் செல்லமே. நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இந்த அதிர்ஷ்டமான வாழ்க்கை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. இன்று இரவுக்குள் நல்லதொரு அதிர்ஷ்டம் நடக்கும், அதிசயம் நடக்கும். ஏனென்றால் உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் இது. இது சாய்பாபாவின் உத்தரவு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.